I want to encourage you to take a few minutes every day to talk to your children.
உங்க பிள்ளைங்களிடத்துல பேசுறதுக்கு கொஞ்ச நேரம், ஒரு சில நிமிடங்களாவது நீங்க எடுத்துக்கொள்ளுங்கள். தினமும் அவங்களோட ஃப்ரெண்டை போல பழகுங்க.
Be friendly with them. If you can, play with them.
உங்களால முடிஞ்சா பிள்ளைங்களோட சேர்ந்து விளையாடுங்க.
That's how we do with friends.
இப்படித்தான் நாம் நண்பர்களோடு கூட இருக்கிறோம்.
Jesus wants to be a friend.
இயேசு நம்முடைய நண்பனா இருக்க விரும்புகிறார்.
See, we have in Indian culture,
இந்திய கலாச்சாரத்திலே
we have so much respect for the father that we never think he can be our friend.
அப்பாவை ரொம்ப மதிக்கிறதுனால அப்பா நம்ம அப்பாவை நம்முடைய நண்பனா எப்படி மாறுறதுன்னு சொல்லி நம்ம தயக்கமா இருக்கும்.
Many of you, you've had fathers. I'm talking about the older people here.
அநேகருக்கு இப்போது நான் பெரியவங்கள்ட்ட நான் பேசுறேன், 40-50 வயசா இருக்கவங்கள்ட்ட பேசுறேன்.
If you are 40, 50 years old, think of your father.
உங்க அப்பாவை நினைச்சு பாருங்க.
You respected him,
நீங்க உங்க அப்பாவை மதிச்சீங்க,
but he was not your friend.
ஆனா உங்க அப்பா உங்களுக்கு ஃப்ரெண்டா இருந்தாரா?
No.
இல்லை.
You respected him,
ரொம்ப அப்படியே மதிப்பு கொடுத்தீங்க, ஆனா உங்க அப்பா உங்களுக்கு ஃப்ரெண்டா இல்ல.
but he was not your friend. You couldn't joke and laugh with him.
அப்பாவோட நீங்க ஜோக் அடிச்சு சிரிக்க முடிஞ்சதா?
If you had a sex problem, you wouldn't go to your father.
உங்களுக்கு செக்ஸ் பிரச்சனை இருந்ததுன்னு சொன்னா உங்க அப்பாட்ட போனீங்களா?
No, no, no.
இல்லை, போக மாட்டேன்.
You will go to some of your worldly friends.
உலக நண்பர்கிட்ட தான் போவீங்க.
Why?
ஏன்?
Because in that generation of people who were born 100 years ago, they did not know how to be friends with their children.
100 வருஷத்துக்கு முன்பாக பிறந்தவர்கள் அவருடைய தலைமுறையிலே பிள்ளைங்கிட்ட எப்படி ஃப்ரெண்ட்ஸா இருப்பது என்பது அறியாது இருந்தாங்க.
That is because of this non-Christian culture in our country.
நம்முடைய தேசத்திலே இருக்கிற கிறிஸ்துவல்லாத கலாச்சாரத்தினுடைய விளைவுதான் அது.
And many of us, we have patterned our fatherhood and motherhood like our parents and not like God.
நம்மளே அநேகர் நாம் நம்முடைய பெற்றோரை பார்த்து தான் தகப்பன் தான் எப்படி இருக்க வேண்டும் என்று கற்றுக்கொண்டே மொழிய தேவனிடத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ளவில்லை.
You know, you are trying to be a father to your children just like your father was to you.
உங்க அப்பா அம்மா எப்படி உங்களுக்கு அப்பா அம்மாவா இருந்தாலும் அதே போல நீங்களும் இப்ப உங்க பிள்ளைங்களுக்கு அப்பா அம்மாவா இருக்க விரும்புறீங்க.
And you're trying to be a mother to your children like your mother was to you.
உங்க அம்மா உங்ககிட்ட எப்படி நடந்துட்டாலும் அதே போலதான் நீங்க இப்ப உங்க பிள்ளைங்கிட்ட நடந்துக்கிறீங்க.
I want to tell you in Jesus' name, stop it today.
இயேசுவின் நாமத்திலே சொல்கிறேன், இப்படி இன்றைக்கு அதை நிறுத்தி விடுங்கள்.
And say, Lord, I'm sorry.
ஆண்டவரே என்னை மன்னித்து விடுங்கள் என்று கேளுங்க.
Instead of imitating you, I was imitating my earthly father and mother.
உங்களை போல நடப்பதற்கு பதிலாக பூமிக்குரிய என்னுடைய அப்பா அம்மா போல நான் நடந்துகிட்டேன் ஆண்டவரே என்று சொல்லுங்கள்.
Now I want to imitate you.
இப்பொழுது நான் உம்மை பிரதிபலிக்க விரும்புகிறேன்.
God the Father wants to be a friend. Jesus wants to be a friend to us.
பிதாவாகிய தேவன் நம்மிடத்தில் நண்பனாக இருக்க விரும்புகிறார். இயேசு நண்பனாக இருக்க விரும்புகிறார்.
We must be friends with our wives.
மனைவியோடு கூட கணவன்மார்கள் ஃப்ரெண்டா இருக்க வேண்டும்.
You must be friends with your husband.
புருஷனோட friend போல இருக்கணும்.
You must be friends with your children.
பிள்ளைகள்ட்ட ஃப்ரெண்டு போல இருக்கணும்.
Children, you must be friends with your parents.
பிள்ளைங்களே உங்க அப்பா அம்மாட்ட நீங்களும் ஃப்ரெண்ட்ஸ் போல இருக்கணும்.
I mean, you can respect them.
நீங்க கண்டிப்பா மதிப்பு கொடுக்கணும்.
I respect God more than I respect anyone else in the world.
இந்த உலகத்துல யாரை காட்டிலும் நான் அதிகமாக தேவனை மதிக்கிறேன்.
I respect Jesus more than I respect anyone else in the world.
உலகத்துல யாரை காட்டிலும் இயேசுவை அதிகமாக மதிக்கிறேன்.
But if you ask me, who is your closest friend?
என்னை கேட்டீங்கன்னா உங்க நெருங்கிய நண்பர் யாருன்னு கேட்டா இயேசுதான் என்னுடைய நெருங்கிய நண்பர் சொல்லுவேன்.
I say Jesus. Because immediately I tell him everything.
ஏன்னா உடனடியா அவர்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிடுறேன்.
My wife is second.
என் மனைவி அடுத்ததுதான்.
First is Jesus.
முதலாவது இயேசு.
I tell him everything as soon as it happens.
நடந்த உடனே அதை பத்தி இயேசு கிட்ட சொல்லிடுறேன்.
My wife is not always with me to tell her 24 hours a day.
நான் 24 மணி நேரம் நடக்கிற காரியங்களை உடனே உடனே சொல்றதுக்கு என்னுடைய மனைவி எப்போதும் என்னுடைய கூட இருப்பதில்லை.
So I can tell her only second.
நான் இரண்டாவதாக தான் சொல்ல முடியும்.
But to Jesus, I can say immediately.
ஆனால் இயேசு இடத்துல உடனடியாக நான் சொல்லிட முடியும்.
This, my heavenly bridegroom, is my friend.
இந்த பரலோகத்தின் மணவாளன் தான் என்னுடைய நண்பர்.
You must be friends with your husband like that.
இதே போல புருஷனிடத்துல நீங்க நண்பனா இருக்கணும்.
You must be friends with your wife like that, like Jesus is a friend to us.
இயேசு நமக்கு எப்படி நண்பனா இருக்கிறார் அதே போல நீங்களும் உங்க மனைவி இடத்துல நண்பனா போல இருக்கணும்.
I want to ask you, tell me honestly, do you want Jesus to be your master or your friend?
நான் உங்களை பார்த்து கேட்கிறேன், நேர்மையா சொல்லுங்க. இயேசு உங்களுக்கு எஜமானா இருந்தா மட்டும் போதுமா, இல்ல நண்பனா இருக்கணும்னு விரும்புறீங்களா?
Which one?
எது வேணும்
You don't know?
தெரியலையா? சொல்லுங்க.
Please fast and pray for 3 days and tell me the answer.
3 நாள் உபவாசம் ஜெபம் பண்ணி அப்புறமா எனக்கு என்ன பதில் சொல்லுங்க.
I don't have to fast and pray. I want Jesus to be my friend.
நான் உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணணும்னு தேவையில்லை கிடையாது. ஏன்னா நான் இயேசு தான் எனக்கு ஃப்ரெண்டா இருக்குன்னு சொல்லி அது பண்ணாமே நான் சொல்லிடுறேன்.
He is my master.
அவருடைய எஜமான்.
But he's a master who's a friend.
ஆனால் எனக்கு நண்பனா இருக்கக்கூடிய ஒரு எஜமான்.
God is a father who's a friend.
தேவன் தகப்பனா இருக்கிறார், அவருடைய நண்பர்.
That's why I'm not afraid to go to God.
ஆகவே தான் தேவனுக்குள்ள போறதுக்கு எனக்கு பயமே இல்லை.
Let me ask you a question.
ஒரு கேள்வி உங்களுக்கு கேட்க,
Are you afraid to go to God and tell Him the worst sin you committed?
நீ செஞ்ச மோசமான பாவத்தை சொல்றதுக்கு தேவன்கிட்ட போறதுக்கு பயப்படுறியா?
Yes or no? No.
இல்லை.
Why?
ஏன்?
Even though He's so holy.
அவர் அவ்வளவு பரிசுத்தமானவரா இருந்தாலும்
Because He's a friend.
அவர் ஒரு நண்பனா இருக்கிறதுனால.
And you know that friends will not reveal your secrets to other people.
நண்பர்கள் ஒருவருக்கு உள்ள ரகசியத்தை வெளியே சொல்ல மாட்டாங்க.
You know, I say I want to pattern my life like God's.
தேவனை போலவே என்னுடைய வாழ்க்கையும் நான் அமைத்துக் கொள்ள விரும்புகிறேன்.
Like Jesus loved me, I must love my wife.
இயேசுவை நேசித்தது போல நான் மனைவி நேசிக்க வேண்டும்.
Like He is my friend, I must be a friend to my wife.
அவர் எனக்கு நண்பனா இருக்கிறது போல நானும் என்னுடைய மனைவிக்கு நண்பனா இருக்க வேண்டும்.
Like He forgives me, I must forgive my wife.
அவர் என்னை மன்னிக்கிறது போல நானும் என்னுடைய மனைவி மன்னிக்க வேண்டும்.
He forgives me 100 times a day, I must forgive my wife 100 times a day.
அவரை உன்னை ஒரு நாள் 100 முறை மன்னிக்கிறார், நானும் என்னுடைய மனைவியை 100 முறை மன்னிக்க வேண்டும்.
You know that Jesus never said like this to me.
இயேசு ஒரு காலம் இதை இப்படி சொல்லவில்லை.
Oh, Oh, you went and did it again, eh?
திருப்பி திருப்பி செஞ்சுட்டியா அதை போய்?
How many thousand times I told you not to do it?
1000 முறை சொல்லியிருப்பேன், திருப்பி போய் செஞ்சுட்டியா அதை?
He never said that to me once.
ஒரு முறை கூட இயேசு இப்படி என்கிட்ட சொன்னதே கிடையாது.
I say, Lord, 10,000 times I've done the same thing.
ஆண்டவரே, 10,000 முறை அதே தப்ப திருப்பி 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 செஞ்சுட்டாண்டவரே.
It's okay.
சரி பரவாயில்ல மகனே, பரவாயில்ல, நான் மன்னிச்சிடுறேன்.
Never mind. It'll be all right. Can you speak to your wife like that?
மனைவிட்ட அப்படி பேச முடியுமா?
When she does the same wrong thing 10,000 times.
அதே தப்ப உங்க மனைவி 10,000 முறை செஞ்சதுக்கு அப்புறம் பரவாயில்ல, அதனால என்ன, நாம் மனுஷர்கள் தானே.
It's okay. We are human. In the world they have a proverb.
உலகத்திலே ஒரு பழமொழி உண்டு,
To make a mistake is human, but to forgive is divine.
தவறு செய்வது மனித இயல்பு, மன்னிப்பது கடவுளின் இயல்பு என்று பழமொழி சொல்வார்கள்.
Have you heard that? You have it in Tamil also?
கேட்டிருக்கீங்களா?
To make a mistake is human.
தவறு செய்வது மனிதனுடைய பண்பு,
To forgive is divine.
மன்னிப்பதோ இறைவனின் பண்பு.
We all make mistakes.
நம்ம எல்லாரும் தவறு செய்கிறோம்.
So we must forgive one another.
ஆகவே ஒருவரை ஒருவர் நாம் மன்னிக்க வேண்டும்.
Because Jesus forgives us like that.
இல்ல இயேசு நம்ம எப்படி மன்னிக்கிறாரு?
My children make mistakes.
சின்ன பிள்ளைங்க தவறு செய்யும் போது, சின்ன பிள்ளைங்க ரொம்ப சின்னவங்களா இருக்கும்போது, 13 வயசுக்கு கீழே இருக்கும்போது அடிக்கலாம்.
See, when they are small, when they are below 13 years old, we can hit them. I've done that.
நான் செஞ்சிருக்கேன்.
After they are 13 years old, I never hit them.
13 வயசுக்கு அப்புறம் நான் ஒரு காலம் என் பிள்ளைகளை அடித்ததே கிடையாது.
They are too old to be hit now.
இப்பொழுது அடிப்பதற்கு அவர்கள் பெரிய பிள்ளைகள் ஆயிட்டாங்க.
One day, my son, who was working somewhere else,
ஒரு நாள் என்னுடைய ஒரு மகன் வேறு ஒரு இடத்துல வேலை செய்து கொண்டிருக்கிறான்.
came to Bangalore on a holiday.
ஒரு லீவ் நாள்ல பெங்களூருக்கு வந்தான்.
I think when he was 25, 26 years old.
25, 26 வயசா இருக்கும்போது
And he was speaking to all the young people in CFC,
அங்கே CFC உள்ள எல்லா வாலிபர்களிடத்துல பேசிக் கொண்டிருந்தான்.
the young people's meeting.
வாலிபர் கூட்டத்துல பேசிக் கொண்டிருந்தான் அந்த மகன்.
So I was sitting at the back.
நான் பின்னாடி உட்கார்ந்து கேட்டுட்டு இருந்தேன்.
So he was telling all the young people,
மற்ற வாலிபர்களிடத்திலே சொல்லிக் கொண்டிருந்தான்.
this is my son, my 25 or 26-year-old son.
26 வயசு உள்ள என்னோட மகன் பேசிக் கொண்டிருக்கிறான்.
This is some years ago.
சில வருஷங்களுக்கு முன்பாக நடந்த சம்பவம்.
So he said this.
அவன் இதை சொன்னான்,
He said, all of you have seen my father in the pulpit.
நீங்க எல்லாருமே எங்க அப்பாவை மேடையில நின்னு பேசுறதை பாத்திருக்கீங்க.
I'll tell you what I've seen of him at home.
வீட்டுல எங்க அப்பா நான் எப்படி பாத்திருக்கேன்னு உங்களுக்கு சொல்றேன்.
This is about 10 years ago when I was 10 or 12 years ago when I was 15 years old.
10-12 வருஷத்துக்கு முன்பாக நான் எனக்கு 15 வயசா இருந்தப்ப
I did something wrong.
நான் தப்பு சொன்னு செஞ்சுட்டேன்.
Something wrong means instead of going to school, he went to play cricket or something like that.
தவறு என்னன்னா, ஸ்கூலுக்கு போய் படிக்கிறதுக்கு பதிலா வேற எங்கேயோ கட்டடிச்சுட்டு கிரிக்கெட் விளையாட போயிட்டான்.
So he thought I would not find out.
நான் கண்டுபிடிக்க மாட்டேன்னு நினைச்சிட்டான்.
But I found out.
நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
So when he came,
அவன் வந்த உடனே,
I said, come, we have to have a little talk today.
பாப்பா கொஞ்ச நேரம் நம்ம ரெண்டு பேரும் பேச வேண்டியிருக்குன்னு கூப்பிட்டேன்.
So he said, my father took me to the room
எங்க அப்பா என்னை ஒரு ரூம்குள்ள கூட்டிட்டு போனாரு.
and I was trembling what he's going to do now.
எங்க அப்பா என்ன செய்ய போறாருன்னு நான் நடுங்கிட்டு இருந்தேன்.
And my father took me to the room and he knelt down and said, let's pray.
எங்க அப்பா என்னை ரூமுக்கு கூட்டிட்டு போனாரு. முழங்கால் படிட்டார். நாம் ஜெபிப்போம் என்று சொன்னார்.
And my father prayed.
எங்க அப்பா ஜெபம் பண்ணார்.
And this is how he prayed.
இப்படிதான் எங்க அப்பா ஜெபித்தார்.
He said, Lord, please show me where I failed as a father,
ஆண்டவரே, தகப்பனா இருக்கிற நான் எங்கே தவறு செய்தேன் என்று எனக்கு காண்பியும்.
that my son has to try and deceive me like this.
என் மகன் இப்படி என்னை ஏமாத்துறானே,
It's a small thing, but it's still wrong.
இது சின்ன காரியமா இருந்தாலும் அது தவறுதான் ஆண்டவரே.
Please show me where I did wrong. As a father, that I have not brought him up right.
ஆண்டவரே, நான் தகப்பனா இருந்து அவனை சரியா நான் வளர்க்கலையே ஆண்டவரே என்று சொல்லி நான் ஆண்டவர்கிட்ட கேட்டேன்.
Help me to be a better father.
நான் இன்னும் நல்ல தகப்பனா இருக்க எனக்கு உதவி செய்யுங்க.
I said, okay, amen.
Amen.
I said, okay, my son, you can go.
சரி மகனே, நீ போய்விடலாம் என்று சொல்லிவிட்டேன்.
He was surprised.
அவன் ஆச்சரியப்பட்டான்.
And he said, that prayer did more for me than all the spankings I got in all the previous years.
அவன் சொன்னான், அந்த ஜெபம் எனக்கு முந்தைய ஆண்டுகளில் நான் எனக்கு கிடைத்த அடிகளை காட்டிலும் அந்த ஒரு ஜெபம் எவ்வளவோ என் வாழ்க்கையை மாற்றி விட்டது என்று சொன்னான்.
He did not blame me, my father.
எங்க அப்பா என்னைய குறை சொல்லல,
He himself sought God to see where he went wrong.
தான் எங்கே தவறு செய்து விட்டேன் என்று அவரே ஆண்டவரிடத்தில் கேட்டார்.
Do you want your children to be your friends?
உங்களுடைய பிள்ளைகள் உங்களுக்கு நண்பனா இருக்கணுமா?
See where you've gone wrong.
நீங்க எங்க தவறா செஞ்சுட்டு தவறு செய்தீர்கள் என்று பாருங்கள்.
The world is full of people who say, this is your mistake, this is your mistake, this is your mistake.
இதுதான் நீ செய்த தப்பு, இதுதான் நீ செய்த தப்பு என்று சொல்லக்கூடிய மக்களாலே இந்த உலகம் நிறைந்திருக்கிறது.
If we also say the same thing, then we are like the world.
நம்மளும் அதே சொன்னோம்னா நம்மளும் உலகத்தால போலதான் இருக்கிறோம்.
We are to be different.
நாம் வித்தியாசமானவர்களா இருக்க வேண்டும்.
We are not to be like Adam.
ஆதாமை போல இருக்கக்கூடாது.
We'll be like the thief on the cross who repented.
நாம் அந்த மனம் திரும்பின அந்த சிலுவையை தொங்கிய கள்ளனை போல இருக்க வேண்டும்.
Then our home can be like a paradise.
அப்பொழுது நம்முடைய குடும்பமானது ஒரு பரதீசை போல இருக்கும்.
The spirit of Elijah is working in the church.
சபையில் எலியாவின் ஆவி வேலை செய்து கொண்டிருக்கிறது.
To do what?
எதை செய்வதற்காக?
To bring the hearts of the parents to the children
பெற்றோருடைய இருதயத்தை பிள்ளைகளுக்கு திருப்ப முடியாது,
and the children to the fathers.
பிள்ளைகளுடைய இருதயத்தை பெற்றோருக்கு திருப்ப முடியாது.
So that in all the homes that are here today,
இங்கு இன்றைக்கு இங்கே இருக்கிற எல்லா குடும்பங்களிலேயும்
from today onwards, the change is going to take place.
இன்றிலிருந்து ஒரு பெரிய மாற்றம் நிகழப்போகிறது, ஒரு பெரிய மாற்றம் வரப்போகிறது.
Did you hear what I said?
நான் சொல்றதை கேட்டீங்களா?
All those who are awake?
முழிச்சிருக்கவங்களா கேட்டீங்களா?
A change is going to take place in our homes.
நம்முடைய குடும்பங்களிலே ஒரு பெரிய மாறுதல் வரப்போகிறது.
I want to ask the parents.
பெற்றோரை பார்த்து கேட்கிறேன்,
All parents who are awake, please give me an answer.
முழித்திருக்கிற, தூங்காமல் விழித்திருக்கிற பெற்றோர்களை நீங்கள் எனக்கு ஒரு பதில் சொல்லுங்கள் பார்ப்போம்.
Only the parents.
பெற்றோர் மட்டும் பதில் சொல்லுங்க பார்ப்போம்.
Give me a loud answer.
சத்தமா பதில் சொல்லுங்க பார்ப்போம்.
Is there going to be a change in our homes?
நம்முடைய குடும்பங்களிலே மாற்றம் இருக்க போகிறதா?
Praise the Lord.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
Now the children.
இப்ப பிள்ளைங்க சொல்ல போறீங்க, பிள்ளைங்க மட்டும்
Only the children. Is there going to be a change in your home?
உங்களுடைய வீட்டிலே இனிமே ஒரு பெரிய மாறுதல் இருக்க போகிறதா?
We are going to have paradise in Tamil Nadu now, in a few homes at least.
ஒரு சில குடும்பங்களாவது வரக்கூடிய நாட்டிலே தமிழ்நாட்டிலே பரதீசுகள் காணப்பட போகிறது.
Praise the Lord.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
What is the way?
வழி என்ன?
Go to the thief on the cross.
சிலுவையிலே தொங்கின கள்ளனிடத்திலே போங்க.
Today, you'll be with me in paradise.
இன்றைக்கு நீ என்னோடு கூட பரதீசிலே இருப்பாய்.
Today, your home will become paradise.
இன்றைக்கு உன்னுடைய குடும்பம் பரதீசாய் மாறும்.
Not after 2,000 years.
2000 ஆண்டுகள் கழித்து அல்ல, 2 ஆண்டுகள் கழித்தும் கூட அல்ல, இன்றைக்கு.
Not after 2 years. Today. Today, that's a wonderful word.
இன்றைக்கு இது அருமையான ஒரு வார்த்தை.
Today is the day of salvation.
இன்றைக்கு ரட்சணிய நாள், இப்பொழுது அனுக்கிரக காலம்.
Now is the accepted time. Let's do that.
நாம் அதை செய்வோம்.
Let's repent.
நாம் மனம் திரும்புவோம்.
And let's say, Lord, I want a home where parents and children are close to each other.
ஆண்டவரே, பெற்றோரும் பிள்ளைகளும் நெருங்கி இருக்க ஒரு குடும்பம் எனக்கு வேண்டும் ஆண்டவரே என்று சொல்லுவோம்.
You remember the advice I gave to that couple who were catching the train?
அந்த ட்ரெயின் பிடிக்க போறதுக்கு முன்னாடி 2 நிமிஷம் ஆலோசனை கேட்க வந்த அந்த தம்பதியருக்கு சொன்ன ஆலோசனை உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
One, be quick to ask forgiveness.
முதல் ஆலோசனை என்ன? மன்னிப்பு கேட்க தீவிரமாயிரு.
Two, be quick to forgive immediately.
இரண்டாவது, மன்னிப்பதற்கும் தீவிரமாயிரு.
How shall we forgive?
எப்படி மன்னிக்க முடியும்?
Father, forgive me as I forgive others.
பிதாவே, மற்றவர்களை மன்னிக்கிறது போல என்னுடைய பாவங்களை எனக்கு மன்னியும்.
Supposing your child comes to you and says, Dad, I'm sorry for what I did.
உங்க குழந்தை உங்ககிட்ட வருது, அப்பா நான் செஞ்ச அந்த தப்புக்கு மன்னிச்சுங்கப்பான்னு கேட்க, எப்படி நீங்க மன்னிக்கிறீங்க?
How do you forgive? Ah, okay. You don't do it again.
சரிப்பா, இனிமே படாத.
That's not the way to forgive.
அப்படி மன்னிக்க கூடாது.
You have to hug him and say, oh, that's okay. We all make mistakes.
பரவாயில்லப்பா, நம்ம எல்லாருமே தப்பு செய்யறோம்னு சொல்லி நீங்க அப்படியே அரவணைத்து கட்டி நீங்க மன்னிக்கலாம்.
That's how God forgives me.
அப்படிதான் தேவன் என்னை மன்னிக்கிறார்.
When I say, Lord, I did something wrong, please forgive me.
ஆண்டவரே, நான் தப்பு செஞ்சுட்டேன் ஆண்டவரே, என்னை மன்னிங்கன்னு சொல்லி கேட்கும் போது,
God doesn't say, ah, okay. <laughs> He doesn't talk to me <laughs> like that.
சரி இப்ப மன்னிப்பு கேட்டேன் சரி என்று சொல்லி அப்படியே அவர் பேசுவதில்லை.
He says, come, my son, it's okay.
என் மகனே வா என்று அரவணைத்துக் கொள்கிறார்.
I have to treat my children like that.
என் பிள்ளைகளை அப்படித்தான் நான் நடத்த வேண்டியிருக்கிறது.
Let's learn to embrace our children.
நம்முடைய பிள்ளைகளை அரவணைக்க அணைத்துக் கொள்ள நாம்
You must learn to put your arm around your son and daughter.
உங்களுடைய மகனோ மகளோ தோளிலே கையை போட்டு அரவணைக்க நீங்கள் பழகிக் கொள்ள வேண்டும்.
When was the last time you did that?
நீங்க கடைசியா செஞ்ச நேரம் இப்ப
When they were small,
சின்ன குழந்தையா இருக்கும்போது 2 மாச குழந்தைய தூக்கி தூக்கி போட்டு கொஞ்சினீங்களே,
2 months old? Oh, how nice you are, so many things you say. <laughs> You keep on saying so many things, that child can't even understand what you're saying.
2 மாசமா இருந்தா அந்த குழந்தைய போட்டு தாளாட்டி கொஞ்சம் என்னமோ சொல்றீங்க, அந்த குழந்தைக்கு ஒண்ணுமே விளங்கி இருக்காது.
But you're still talking away.
ஆனாலும் அந்த குழந்தைய தாளாட்டி தாளாட்டி
How much you're talking, he cannot understand one word of what you're saying.
நீங்க சொல்றது ஒரு வார்த்தை கூட புரியாது. ஆனா எவ்வளவு நேரம் தாளாட்டு பேசி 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 கொஞ்சம் மகிழ்கிறீர்கள்.
And you keep on talking to him. Now he can understand what you're saying, you don't talk to him.
இப்ப நீங்க பேசுறத புரிஞ்சிக்கக்கூடிய அளவுக்கு வளர்ந்துட்டா, ஆனா நீங்க பேசுறத நிறுத்திட்டீங்க.
Let's put our arms around our children
நம்முடைய கரத்தை நாம் அரவணைத்துக் கொள்வோம், அணைத்துக் கொள்வோம், அவளை முத்தமிடுவோம்,
and kiss them. Kneel down and put your arm around them and pray with them.
கையை தோளிலே போட்டு முழங்கால் படித்து ஜெபிப்போம்.
I do that.
நான் அதை செய்கிறேன்.
Even though my children are only 30 years old, I put my arm around them.
என் பிள்ளைங்களுக்கு 30 வயசு ஆனா கூட நான் என் கையை அவங்க தோல்ல போடுறேன்.
Because God wants to be my friend.
ஏன்னா தேவனுடைய நண்பனா இருக்க விரும்புகிறார்.
I want to be a friend to my children.
என்னுடைய பிள்ளைகளுக்கும் நான் நண்பனா இருக்க விரும்புகிறேன்.
I don't want to be a preacher.
நான் என் பிள்ளைகளுக்கு பிரசங்கியாரா இருக்க விரும்பல.
I don't want to be a preacher to you also.
உங்களுக்கும் கூட நான் ஒரு பிரசங்கியாரா இருக்க விரும்பல.
I want to be your friend.
உங்க நண்பனா நான் இருக்க விரும்புறேன்.
I put my arms around many young people in CFC.
அங்க CFC சபையில் உள்ள அநேக வாலிபர்களை தோளிலே நான் கை போடுகிறேன்.
They are my children.
அவங்க என் பிள்ளைங்க.
So, dear brothers and sisters, let's be friends with one another.
அருமையான சகோதர சகோதரிகளே, நாம் ஒருவரோடு ஒரு நண்பராய் இருப்போம்.
Let's pray.
நாம் ஜெபிப்போம்.
Heavenly Father,
பரலோக பிதாவே,
restore the hearts of the fathers to the children.
பிதாக்களுடைய இருதயத்தை பிள்ளைகளுக்கு திருப்ப ஆண்டவரே.
Restore the hearts of the children to the fathers.
பிள்ளைகளுடைய இருதயத்தை பெற்றோர்களை திருப்பும் ஆண்டவரே.
And do a miracle in our home.
எங்களுடைய குடும்பங்களிலே ஒரு அற்புதத்தை செய்யும் ஐயா.
And let your name be glorified in all of our homes.
எங்களுடைய எல்லா குடும்பங்களிலேயும் ஆண்டவரே உம்முடைய நாமம் வல்லமையாய் மகிமைப்படட்டும்.
Forgive us our past failures.
கடந்த கால தோல்விகளை ஆண்டவரே எங்களுக்கு மன்னியும்.
We have all failed.
நாங்கள் எல்லாரும் தவறி இருக்கிறோம்.
Forgive us.
எங்களை மன்னியும் ஆண்டவரே.
Cleanse us in the blood of Jesus.
இயேசுவின் ரத்தத்தினால் எங்களை கழுவும் ஆண்டவரே.
And help us to do it differently in the future.
வரக்கூடிய நாட்களில் வித்தியாசமாய் வாழ உதவி செய்யும்.
Fill us with the Holy Spirit.
பரிசுத்த ஆவியானவர்கள் எங்களை நிரப்பும். நன்றி ஆண்டவரே.
In Jesus' name.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.